Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? ஈரலும் கறியும் வச்சு சூப்பரான கிரேவி செய்யலாம். அதுக்கு இன்றைக்கி வந்து நான் பீஃப் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பீஃப் வந்து ஈரலும் கறியும் வச்சு சூப்பரான அருமையான கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? நான் 1 கிலோ எடுத்திருக்கேங்க. அரை கிலோ ஈரல், அரை கிலோ கறி. இப்போ குக்கரில் செய்கிறேங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு குக்கரை வச்சுட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. ஒரு 5 கிராம்பு, 4 பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வறுப்பட்ட பிறகு 4 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் இருக்கிறது 1 2 அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக இருக்க வேண்டாம், 1 2 அரைச்சா போதும். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்திக்கலாம். ஆனால் கிரேவிக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ வெங்காயம் வதங்குறது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அதாவது வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் குயிக்காக நம்மளுக்கு வெங்காயம் வதங்கி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிற ஈரலும் கறியும், அதாவது நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா ஒரு 4-5 தடவை கழுவி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வடிச்சிட்டு இந்த ஈரல் அரை கிலோ, கறி அரை கிலோ சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயத்தோடு நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. அந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வத்துற அளவுக்கு வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் நான் அப்படியே சேர்த்திக்கிறேன். அதாவது பெரிய டேபிள் ஸ்பூனுன்றதுனால நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சின்ன ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டுருங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டால் போதும். இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதாவது தனியாத்தூள்னு சொல்லுவோம், மல்லித்தூள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் இது கொஞ்சம் காரம் நல்லாவே உரைக்கும், அதனால் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். நம்ம இன்னும் காரம் வேணும்னா நம்ம மிளகு சேர்த்திக்கலாம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா அந்த மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இது வந்து கரம் மசாலாங்க. நீங்கள் கறி மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம் வேணா. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இப்போ இது நல்லா ஈவனாக கலந்து வரட்டுங்க. ஏன்னா பச்சை வாசம்லாம் போகணும்.
பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா சூப்பராக அந்த மசாலாலாம் கலந்து வந்துருச்சு. இது வந்து 4 மீடியம் சைஸில் பெரிய பெரிய தக்காளி, அதாவது ரொம்ப பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸில் 4 தக்காளி எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்த பிறகு இது கூடவே உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்திருக்கோம். இப்போ இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு மறுபடியும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா தக்காளி வந்து நல்லா வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு கொதி வந்துட்டுருக்குது. இப்போ நான் 2 பெரிய சைஸில் உருளைக்கிழங்கை வந்து தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப பொடி பொடியாக இல்லாமல் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு அது கூடவே சேர்த்திடுங்க. உருளைக்கிழங்கு கரைஞ்சி வருமானா அதெல்லாம் கரையாது. பாருங்கள், காட்டுறேன், கடைசியாக காட்டுறேன் பாருங்கள். இது பீஃபை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு 7-8 விசில் வரணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இதுக்கு நான் மிக்சி கழுவி தண்ணி எடுத்திருந்தேன். இது வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணிங்க. மிக்சி ஜார் வந்து தக்காளி அரைச்சதுனால அதிலே தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ தக்காளி தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. பத்தலைன்னா நீங்கள் காரம் நம்ம Pepper கூட சேர்த்திக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாங்க. வெயிட் போட்டுட்டு ஒரு 7-8 விசில் வந்த பிறகு பார்க்கலாங்க. பாருங்கள், ஃபுல்லாக 7-8 விசில் வந்துருச்சு. ஃபுல்லாக ஏர் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணிக்கோங்க. உடனே ஓப்பன் பண்ணிட வேண்டாம். பாருங்கள், ஜம்முன்னு நம்மளுடைய பீஃப் Gravy ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ கடைசி ஃபைனலாக நான் வந்து Pepper சேர்த்திக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Pepper சேர்த்திக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் Pepper சேர்த்திக்கலாம். கடைசியாக ஒரு கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு பாருங்கள், கரையவே இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு பக்குவத்தில் கரெக்டாக இருக்குது. இப்போ சுட சுட நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தாங்க பாக்கி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதாங்க மதியம் லஞ்சு. வாங்க சாப்பிட்லாம்.